Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதிகம் அடுப்பில் நின்று சமைக்காமல் டக்குன்னு நல்லா சுருக்குன்னு ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கப்பக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ள ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கப்பக்கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த நம்ம தண்ணியை நம்ம இதை வடித்து எடுத்துக்கிறலாங்க. இப்போ தண்ணி வடித்து எடுத்தாச்சு. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு நம்ம மறுபடியும் பச்சை தண்ணி ஊற்றமாக்கும் கண்ணி போயிடும் காய். அதனால் கொஞ்சம் மறுபடியும் நீங்கள் சுடுதண்ணி ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சுடுதண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ கப்பக்கிழங்கு தேவையான உப்பு சேர்த்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவுனதோ இல்லை நறுக்குனதோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 3 பல் பூண்டு, 2-3 சின்ன வெங்காயம், சும்மா ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கிழங்கு நல்லா வெந்திருக்குங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா மலர்ந்துருக்கு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுனால உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஊற்றிட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், தேங்காய் பிரிஞ்சு போயிடும். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இந்த டயத்தில் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒத்த கல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொதிக்கட்டும். ஒரு மிளகாய் நான் கீரி போட்டிருக்கேன், இருக்கட்டும். இப்போ நம்ம கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெங்காயம். கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சம் ஒரு வத்தல் கிள்ளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளிச்சதையும் சேர்த்துக்கலாம்.
சும்மா நான் கலருக்காக ஒரு பிஞ்ச் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, அருமையான கப்பக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு வறுவல் வெங்காயம் வச்சுட்டு இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம இடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ அதுக்கு நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பூண்டை இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு இடித்து எடுத்தாச்சு. இப்போ வெங்காயத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு இடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்தது இப்போ நம்ம இடித்த வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வெங்காயம் கருகிடக்கூடாது, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு நம்ம வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கிறணும். கருகிட்டீங்களாக்கும் டேஸ்ட்டு போயிடும், கருகி விட்டுட்டிங்களாக்கும். இப்போ பக்குவமாக நின்று பக்கத்துலேயே நம்ம லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா சுருக்குன்னு சாப்பிட்னா இதை ட்ரை பண்ணலாம். மிளகாத்தூள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது இப்போ கலருக்காக தான் நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் பொடியெல்லாம் சேர்க்கணும். அருமையான வெங்காய வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கப்பை கிழங்கு கறியும் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். சாதம் வடித்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபி நம்ம ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்த்துருக்கோங்க. கப்பக்கிழங்கு தேங்காய் அரைச்சி விட்ட கறி, சின்ன வெங்காய வறுவல், இது நான் சின்ன நெத்திலி கருவாடு வறுவல் ரெசிபிங்க. இது நான் வீடியோவில் காட்டலை, அது கொஞ்சம் வச்சுருக்கேன். ஊறுகாய், அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. கம்மியாக நம்ம வச்சாலும் டேஸ்ட்டு ஒரு கை சோறு கூட தான் சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.